வணக்கம் சார்.
உங்க பேரு, உங்க ஊர், அதை பத்தின அறிமுகத்தை சொல்லுங்க.
என் பேர் முத்துக்குமார். என் சொந்த ஊர் ஏனாதிக்கோட்டை, ராமநாதபுரம் மாவட்டம்.
என்ன பண்ணிக்கிட்டு இருக்கீங்க? இதுக்கு முன்னாடி என்ன பண்ணீங்க?
நான் இதுக்கு முன்னாடி லேஸ் வண்டி எடுத்து ஓட்டினேன். இப்போ வண்டி ஓனராக.
இப்போ ஒரு வண்டிக்கு உரிமையாளராக இருக்கீங்க. சூப்பர். உங்களுக்கு Friends Motors உங்களுக்கு எப்படி அறிமுகமானாங்க? எப்படி அவங்க உங்களை சென்றடைஞ்சீங்க? Friends Motors போய் பார்த்தீங்க?
எனக்கு அறிமுகப்படுத்தினது டிரைவர் ஒருத்தர் அறிமுகப்படுத்தினார். எனக்கு மானியத்தோட பண்ணி தரோம் அதாவது சொல்லி சொல்லி அறிமுகப்படுத்தினார். அதோட ஃபோன் நம்பர் வாங்கி ஃபோன் பண்ணேன்.
சரி, இப்போ உங்களுக்கு ஒரு சொந்த வாகனம்ன்றது உங்களுக்கு மிகப்பெரிய கனவா இருந்திருக்கும். உங்களோட அந்த சொந்த வாகனம் வாங்க Friends Motors எந்த அளவுக்கு உதவி செஞ்சாங்க? உங்களுக்கு எப்படி அவங்க வழிமுறை வழிகாட்டி காட்டினாங்க? ஒரு பெரிய கைடன்ஸா இருந்திருப்பாங்க கண்டிப்பா Friends Motors. அது எந்த எப்படி இருந்தது? அந்த ஒரு ப்ராசஸை பத்தி சொல்லுங்க.
ஃபோன் பண்ணி பேசினேன். அவங்க ஃபோன் பண்ணி பேசினேன். பேப்பர்ஸ் மட்டும் அனுப்புனா கேட்டாங்க. பேப்பர்ஸ் மட்டும் அனுப்பிவிட்டேன். அப்புறம் கொட்டேஷன் எல்லாமே அவங்களே எல்லாம் ரெடி பண்ணிட்டாங்க. அது மற்றது அலைவுலாம் அவங்கள்ட்ட செய்யலை. அவங்களே ரெடி பண்ணி கொடுத்துட்டு அப்புறம் தொழில் மையத்தில் போய் ராம்நாடு போய் கொடுக்க சொன்னாங்க. அதோட கொடுத்துட்டு வந்தாச்சு. அப்புறம் ஒரு வாரம் கழிச்சு திருப்பி இன்டர்வியூ போக சொன்னாங்க. இன்டர்வியூ அட்டன் பண்ணிட்டு வந்தோம்.
உங்களுக்கு இப்போ auto வந்து எப்போ எவ்வளோ நாள்ல கிடைச்சது? எவ்வளோ மானியம் கொடுத்தாங்க உங்களுக்கு?
எனக்கு auto அப்ளிகேஷன் மட்டும் ஒரு மாதத்துலேயே கிடச்சிருச்சு. மானியம் வந்து ஒன்று ஒன்று நாற்பது வரைக்கும் கிடச்சிச்சு.
இதுக்கு முன்னாடி உங்களுக்கு Friends Motors வழிகாட்டுதலுக்கு முன்னாடி உங்களுக்கு இப்படி ஒரு மானியம், இப்படி அரசுல இப்படி ஒரு ஸ்கீம் இருக்குன்றது தெரியுமா?
இல்லை, சத்தியமாக தெரியாது. அவங்க டிரைவர் சொல்லி அறிமுகப்படுத்தேன். அப்புறம் அவங்க அறிமுகப்படுத்தினாங்க. அப்போ இதுதான் தெரியும் எனக்கு மானியம்.
உங்களுக்கு உங்களுக்கு முழுசா சப்போர்ட்டா இருந்தது Friends Motors தான்.